கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வசனம், அதாவது தலைப்பு என்னென்னா, நல்ல ஆடுகள். நல்ல ஆடுகள். யோவான் 10ஆம் அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டுத் தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான். ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடிப்போம் என்றார். அன்பானவர்களே, இங்கே ஆண்டவர் ஒரு உவமையை சொல்கிறார். இதில் நமக்கு அவர் சொல்லுகிற கருத்து என்ன அப்படின்னு நாம் யோசிப்போம். இந்த காலத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதையும் நாம் கொஞ்சம் தியானிக்கலாம். நல்ல ஆடுகள் அப்படிங்கிறது தலைப்பு. நல்ல மேய்ப்பன் தானே அதிகப்படியான தலைப்பில் எல்லோரும் பேசுகிறாங்க அப்படின்னா, நல்ல மேய்ப்பன் அவர் எப்பயுமே நல்ல மேய்ப்பன் தான். ஆடுகள் இரண்டு விதமான ஆடுகள் இருக்குது. இந்த இரண்டு விதமான ஆடுகளில் நாம் எந்த விதத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இங்கே ஒரு உவமையை சொல்கிறார். ஒரு ஆட்டு மந்தை இருக்குது. அந்த ஆட்டு மந்தைக்கு வாசல் வழியாக வரணும், திருட்டுத்தனமாக உள்ளே வரக்கூடாது. இந்த மந்தை என்பது திருச்சபை. இந்த திருச்சபைனா அந்த திருச்சபைக்கு ஒரு மேய்ப்பன் இருப்பார். அந்த மேய்ப்பனானவர் திருச்சபையின் வாசல் வழியாக வரணும். அதுக்குள்ள ஆடுகள் இருக்குது. அவர் பக்க வழியாவோ திருட்டுத்தனமாகவோ ஏதாவது ஒரு தவறான வழியை பயன்படுத்தி அந்த திருச்சபைக்குள்ளே வந்துடக்கூடாது. சரியான வழியில், முறையான வழியில் அவர் திருச்சபைக்குள்ளே வரணும். அப்படி வந்தால் தான் அவர் நல்ல மேய்ப்பன்.
இல்லைன்னா அவர் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாக இருப்பார் அப்படிங்கிறது வேதம் தெளிவாக சொல்லுது. ஏன்னா உள்ளே வரக்கூடிய நுழைவே தவறானதாக இருக்கிறப்போ அவருடைய செயல்கள் முழுமையாக தவறானதாக தான் இருக்கும், அவருடைய பிறப்பே தவறானதாக தான் இருக்கும். அதனால் வாசல் வழியாய் உட்பிரவேசிக்கிறவன் நல்ல மேய்ப்பன், பக்க வழியாய் வருகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனும் சொல்லிட்டார். சரி, இப்போ ஆடுகளை சொல்கிறார். ஆடு என்ன பண்ணுது? தன் மேய்ப்பனுடைய சத்தத்தை அறிந்து வைத்திருக்கிறது. ஒரு நல்ல மேய்ப்பன் என்ன பண்ணுறான்னா ஆடுகள் மீது ரொம்ப அன்பு செலுத்துகிறவனாக இருப்பான். அதை ஒரு நாளைக்கு விற்க தான் போகிறான். அந்த ஆடுகளை மேய்ச்சி ஆட்டினுடைய பாலை எடுத்து விற்க போகிறான், ஆட்டுக்குட்டிகளை விற்க போகிறான், விற்க தான் போகிறான். ஆனால் அந்த நாள் வரைக்கும் அந்த மேய்ப்பனானவன் ஆடுகளை தன் சொந்த குழந்தைகளைப் போல அவன் பாதுகாப்பான். அந்த ஆடுகளுக்கு ஒரு பேர் வச்சிருவான். அவனுடைய சத்தத்தை கேட்ட உடனே இந்த ஆடுகளெல்லாம் அவனை போய் அண்டிக்கிட்டு நிற்கும். இவன் உடனே என்ன பண்ணுவான், பட்டியினுடைய அந்த அவங்க அடைச்சி வச்சிருக்கிற பட்டியினோட கதவை திறந்த உடனே இந்த ஆடுகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே, எல்லா ஆடுகளும் வெளியே போக வரைக்கும் இவன் அந்த பட்டியினோட வாசலில் நிற்பான். ஆடுகளெல்லாம் வெளியே போனதுக்கு பிறகு அந்த பட்டியை வந்து பூட்டிட்டு வேறு எதுவும் உள்ளே போயிடக்கூடாது. ஏன்னா ஆடுகள் பிரவேசிக்கக்கூடிய இடம், ஆடுகள் வசிக்கக்கூடிய இடம், ஆடுகள் தங்கக்கூடிய இடம், அதில் வேறு எந்த மிருகமும் உள்ளே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பட்டியை வந்து இறுக்கமாக பூட்டி வச்சுட்டு இவன் ஆடுகளுக்கு முன்னால் போய் நிற்பான். பின்னால் இருந்தவர் பட்டியை ஒரு பாதுகாத்துட்டு அதுக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா ஆடுகளுக்கு முன்னால் போயிடுவார். இந்த ஆடுகளுக்கு முன்னால் போன உடனே இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆடுகளும் முன்னால் போய் கொண்டிருக்கிற அந்த மேய்ப்பனுக்கு பின்னால் போகும். அவர் போகிற வழியிலெல்லாம் இது போகும். அவர் நின்னா இது நிற்கும். அது அவர் நடந்தார்னா இது நடக்கும். ஏன்னா அவரை முழுமையாய் அறிந்திருக்கிறது ஒன்று, அவரை முழுமையாய் நம்பி இருப்பது ரெண்டு. முழு நம்பிக்கை யார் மேலே வச்சுருக்குன்னா அந்த மேய்ப்பன் மேலே வச்சுருக்கு. இந்த மேய்ப்பன் நம்மை நல்ல இடத்துல கொண்டு போய் அருமையான புல்வெளி இருக்கிற இடத்துல நம்மளை மேய்த்து நம்மளை பசியார வைத்து பிறகு அழைத்து வருவாருங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு இந்த ஆடுகள் வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த மேய்ப்பனை பின்பற்றி போகும்.
இது ஒரு நல்ல ஒரு குடும்பம். ஆனால் இன்றைக்கு நம்ம ஆடுகளாக இருக்கிற நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இந்த இயேசுவானவர் நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிற போது அவர் எல்லா விதத்திலையும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். நமக்கு முன்பாக அவர் செல்லுகிற போது நாம் அவரை பின்பற்றி செல்லுகிற ஆட்டுக்குட்டிகளாக இருக்கணும். அவர் நின்னா நாம் நிற்கணும், அவர் நடந்தால் நாம் நடக்கணும். அவர் எந்த வழியில் நம்மை நடக்க சொல்லுகிறாரோ அந்த வழியில் நம்ம நடக்கணும். ஆனால் இன்றைக்கி நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, சில நேரங்களில் அந்த மேய்ப்பன் பின்னால் போகிறோம், அந்த மேய்ப்பனையே பின்தொடர்ந்து போகிறோம். சில நேரம் என்ன பண்ணிடுறோம், உலக காரியங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னால் நிற்கிறப்ப அங்கே ஓடிடுறோம். அங்கே ஓடி போய் அங்கே அவதிப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு மறுபடியும் வந்து இந்த மந்தையில் சேருவோம். அப்புறம் இந்த பக்கம் ஏதாவது ஒரு நல்ல கண்ணுக்கு அழகாக ஒன்று பார்த்து கிடச்சிருச்சுனாக்கா உடனே அங்கே ஓடிடுவோம். கிறிஸ்தவத்துக்குள்ளே இன்றைக்கி அநேக விஷயங்கள் இருக்குது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம கிறிஸ்து என்கிற அந்த உன்னதமான மேய்ப்பனை பின்தொடர்ந்து செல்லாமல் உலக சிற்றின்பங்களுக்கும் பிசாசுண்ட பிடிகளுக்கும் நாம் நம்மை வந்து என்ன பண்ணிடுறோன்னு கேட்டிங்கன்னா அப்பப்போ அர்ப்பணிச்சிடறோம். அதனால் நமக்கு அநேக பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம், அநேக பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அநேக இழப்புகளை சந்திக்கிறோம், சமாதானம் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறோம், ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து வாழ்கிறோம். இப்படி பல விஷயங்களை வந்து நாம் அனுபவிக்கிறோம். எதனால்? மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி போகாததினால. நம்மளை ஒரு திருச்சபை என்கிற ஒரு பர்டிகுலர் அவர் அடைச்சி வச்சிருக்கிறார். நாம் அதுக்குள்ளே இருக்க வரைக்கும் அடக்கொடுக்கமாக இருக்கிறோம். அதை விட்டு வெளியே வந்ததற்கு பிறகு நாம் அவரை பின்தொடர்ந்து செல்வது கிடையாது. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோன்னா, இந்த உலகத்துக்காக தன்னை போல நாம் போகக்கூடிய ஒரு போக்கு ஆடுகளை போல இருக்கிறோம். இந்த கோயிலில் நேர்ந்து விட்ட ஆடுகள் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அது எங்கே வேணாலும் போய் வாய வைக்கும், எங்கே வேணாலும் குதிக்கும், எங்கே வேணாலும் அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்காது. எல்லோரும் சொல்லுவாங்க, என்னடா சாமி மாடு மாற தெரிகிற, சாமி ஆடு மாற தெரிகிறேன்னு சொல்லி ஒரு மனிதன் தன்னை போல தெரிகிறவனை கூட அப்படி சொல்லுவாங்க. இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம இஷ்டம் போல் வாழ்கிறோம், நம்ம இஷ்டம் போல் போகிறோம், நம்ம இஷ்டம் போல் வர்றோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒருவரை பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு முடிவை நாம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவரைத்தான் பின்பற்றி போகணும். அந்த வழியில் தவறானதாக இருந்தால் நம்ம பின்பற்றணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஒரு வழியில் போகிறோம், அந்த வழி தப்பாக தெரியுது அப்படிங்கிறப்ப நம்ம அதை விட்டு விலகி போகலாம். ஆனால் நம்மை வழிநடத்துகிறவர் ஒரு உன்னதமான ஒரு பரிசுத்தமான ஒரு மனிதர். அவர் சுயநலமற்றவர். அவர் வழி நடத்துறதெல்லாம் நாம் நல்ல இடத்துக்கு போகணும், நாம் நல்ல ஒரு புல்வெளியில் மேய்க்கப்படணும், நாம் நல்லா சாப்பிடணும், நாம் கொஞ்ச நேரம் இளைப்பாறணும், நாம் அசை போடணும், அதற்கு பிறகு நாம் அந்த திருச்சபை என்கிற பட்டியல் அடைக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணத்தில் தான் அவர் நம்மை வழி நடத்துகிறார், மேய்க்கிறார். அப்போ இந்த ஆடுகளெல்லாம் பாருங்கள், அவரை பின்பற்றி போய்கிட்டே இருக்கும். அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் அவர் உட்கார்ந்துக்குவார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய புல்வெளியில் அதெல்லாம் மேயும். வயிறார சாப்பிட்டதுக்கு பிறகு மறுபடியும் அதை ஓட்டிகிட்டு வருவார். ஓட்டிகிட்டு வந்து தண்ணி குடிக்கிற இடத்துல கொண்டாந்து நிறுத்துவார். அது நிறைய தண்ணிகளை குடிக்கும். குடிச்சிட்டு இளைப்பார். அதுக்கு பிறகு மெதுவாக ஓட்டிகிட்டு வருவார். வந்து பட்டியலை வச்சு அடைக்கிறப்போ பட்டிக்குள்ளே வந்து அது படுத்துக்கிட்டு அசை போட்டுக்கிட்டே இருக்கும். அதனோட வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும் அன்பானவர்களே. ஆனால் நாம் அப்படி இல்லை. ஒரு மேய்ப்பன் நமக்கு முன்னாக கடந்து போகிறார், நம்மை மேய்த்து கொண்டு போகிறார். நம்முடைய நன்மைக்காக தான் அவர் செய்கிறாரு, நம்முடைய நலனுக்காக தான் செய்கிறாரு, நம்முடைய ஆரோக்கியத்துக்காக தான் செய்கிறாரு, நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக தான் ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறார் என்கிற அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இல்லை. அதனால் சில நேரங்களில் நாம் இந்த பாதையை விட்டு விலகி உலக காரியங்களுக்குள்ளே போகிறோம், பல பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம், மறுபடியும் இதுக்குள்ளே வரோம். அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த அனுதின உணவிலே அவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அவர் நமக்கு கொடுக்கிற ஒரு நம்பிக்கை என்னென்னா, நீங்கள் என்னை பின்பற்றுகிற நல்ல ஆடுகளாயிருங்கள். அந்த மேய்ப்பனை பின்பற்றுகிற நல்ல ஆடுகளாக நாம் இருக்கணும். அவருக்கு தெரியும் எந்த இடத்துல நம்மளை மேய்க்கணும், எந்த இடத்துக்கு நமக்கு தண்ணீர் அருந்த விடணும், எந்த இடத்துல நம்மளை ஓய்வெடுக்க வைக்கணும், எந்த இடத்துல நாம் அடைக்கப்படணும், எந்த இடத்துல நாம் உறங்கணும்னு அவருக்கு தெரியும். அதனால் அதிகாலையில் எழுந்த உடனே அந்த நல்ல மேய்ப்பனை நோக்கி, ஆண்டவரே, இன்றைய நாள், இன்றைய மேய்ச்சல் எனக்கு நன்மையானதாக இருக்கட்டும், நான் உம்மை பின்பற்றி வருகிறேன்னு சொல்லி அவரோட சமூகத்தில் நாம் நம்மை அர்ப்பணிச்சுட்டு அந்த மேய்ப்பனை பின்பற்றுகிற வாழ்க்கையை நாம் தொடர்ந்து வாழ்கிற போது இந்த உலகத்தில் பாவம் இல்லாமல், அக்கிரமம் இல்லாமல், தண்டனை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் சமாதானத்தோடு நாம் வாழ முடியும். எதுவாக இருந்தாலும் சரி, ஊழியமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் நம்மை செம்மையான வழியில் நம்மை வழிநடத்தி கொண்டு போகிற ஒரு நல்ல மேய்ப்பன் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நாம் நல்ல ஆடுகளா அல்லது போக்கு ஆடுகளா?
நாம் அந்த ஆடுகளைப் போல அவரை முழுமையாய் பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோமா? அவ்வப்போது அவரை விட்டு விலகிவிட்டு பல பாடுகளை அனுபவித்து விட்டு மீண்டும் அந்த திருச்சபை என்கிற அந்த பட்டிக்குள்ளே நாம் அடைக்கப்படுகிறோமா என்பதை நாம் உணரணும். உணர்ந்து முழுமையாக அவரையே பின்பற்றி செல்லுகிற ஆடுகளாக, நல்ல ஆடுகளாக நாம் இருக்கணும். போக்காடுகளாக இல்லாமல் நல்ல ஆடுகளாக நாம் இருந்தால் நம்முடைய மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நம்முடைய மேய்ப்பன் நம்முடைய நன்மைக்காகத்தான் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார், செய்கிறார், செய்யப்போகிறார் என்பதையும் நம்மால் உணர முடியும். அன்பானவர்களே, அப்படி ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்நாளிலே நாம் தொடர்ந்து வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளையும் நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் போக்காடுகளைப் போல எங்கள் இஷ்டம் போல திரியாமல் நல்ல ஆடுகளாக, உம்மை பின்பற்றுகிற ஆடுகளாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் எங்கள் பயணத்தை தொடங்க நீர் கிருபை பாராட்டும். எங்களுடைய வாழ்க்கை பயணம் நீர் கொடுக்கிற நன்மையினால் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை பயணம் நீர் கொடுக்கிற சமாதானத்தினால் நிரப்பப்படட்டும். எங்களுடைய வாழ்க்கை பயணம் நீர் கொடுக்கிற போதனையின்படி நடத்தட்டும் ஆண்டவரே. அப்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிற போது நீர் எங்களோடு இடைப்பட்டு எங்களுக்கு முன்பாக எங்களை வழிநடத்தி செல்லுகிற உன்னதமான மேய்ப்பனாய் இருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்மை பண்பற்றுகிற பிள்ளைகளாக இருக்க நீர் கிருபை பாராட்டும். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே.